Kerala lottery யில் 26ஆம் தேதிக்கு என்ன ரிசல்ட் வரும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, நம்ம ஏற்கனவே நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தோம், காலையில் வர்ற 10 மணி டேரோட 10 மணி ரிசல்ட் வந்து கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி அவங்க வச்சுருக்கிற நம்பர் வந்து 88 701. கடைசி 3 நம்பர் எடுத்துக்கோங்க. எப்பவுமே கடைசி 3 நம்பர் எடுக்கணும். 3 நம்பருக்கு இப்போது நமக்கு கிடச்சிருக்கிற நம்பர் வந்து 701. இப்போ இந்த 1 வந்து 7க்கு முன்னாடி வைக்கணும், அப்படி இல்லாட்டி 0க்கு முன்னாடி வைக்கணும். அப்படி வச்சிங்கன்னா 170 170, அடுத்து 710. நம்பரை ரிவர்ஸில் வைக்கணும். 701 வந்து 0 1 7 0 7 1 7 0 1 இந்த போர்ட்லேயே வைக்கணும். ஃபஸ்ட்டு கடைசி இருக்கிற நம்பரை தூக்கி முன்னாடி வச்சு பண்ணணும். ரெண்டாவது மொதல் மூணாம் நம்பரில் இருக்கிற நம்பரை தூக்கி இங்கே வச்சு பண்ணணும். அப்படி பண்ணும்போது நமக்கு வந்து இங்கே இந்த போர்டு அல்லது இந்த போர்டு, ரெண்டு போர்டில் ஒரு போர்டு வந்து நம்பர் வந்து ரெண்டு நம்பர் சேமாக இருக்க வாய்ப்பு இருக்குது, ஒரு நம்பர் சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்படி நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன நம்பர் சேஞ்ச் ஆகும் அப்படின்னா, இந்த 1 தான் சேஞ்ச் ஆகணும் இன்றைக்கி. மீதி ரெண்டு போர்டு அப்படியே இருக்கணும். 1க்கு பதில் 9 வைப்பாங்க. 10ல் 1 போச்சுன்னா 9, அதுதான் கால்குலேஷனு. இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்ம எப்படி எடுத்துருக்கோம்னா 701 0 7 1, அடுத்து 0 1 7 நம்பர் மட்டும் எடுக்கிறோம். 0 17 எடுக்கிறோம். சரிங்களா? 0 17ல் 0வும் 7ம் அதே இடத்துல வச்சுக்கிட்டு 1 நம்பர் மட்டும் மாற்ற போகிறோம். 1க்கு வந்து 9. சரிங்களா? அப்போ வந்து நமக்கு கிடைக்கிற நம்பர் ஏபிசி வந்து 0 97. 4 போர்டுக்கு வந்து இந்த ஒரு 8 எடுத்துக்கிறோம். 8 0 9 7 இதுதான் நமக்கு கிடைக்கிற 4 போர்டு நம்பரு. 3 போர்டு நம்பர் வந்து 0 9 7. ஏபிசி வந்து 0 9 7. 4 போர்டுக்கு வந்து 80 97. நண்பர்களே, இது வந்து கால்குலேஷன் மட்டுமே. இந்த கால்குலேஷனை உங்களுக்கு பழகிக்கிங்க, பழகிட்டு ரிசல்ட் வைங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நம்ம சொல்கிற பாயிண்ட் எல்லாம் எப்போயுமே ஒரே ஒரு விஷயந்தான், ஒரே ஒரு டிக்கெட் தான் ஒரு நாளைக்கு போடணும், அதுக்கு மேலே போடக்கூடாது. அடுத்து மற்றவங்க கொடுத்த கெஸ்ஸிங்கில் இது இணையுதா அப்படின்னு பார்ப்போம். என்னுடைய கால்குலேஷனில் வந்த நம்பர் இது தான். இதுக்கு மேட்ச் பண்ணும்போது இப்போ டீர் வந்து 1 மணிக்கு அடித்த நம்பர் வந்து 027, 027, 7 கன்ஃபார்ம் ஆகுது, 0 கன்ஃபார்ம் ஆகுது. 2க்கு 9 வைப்பாங்க. 097 தான் நம்மளுடைய கால்குலேஷனு. உங்கள் கால்குலேஷன் என்ன வருது அதை வச்சு ப்ளே பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.